இந்த ஒற்றையாட்சி என்றது வந்து இலங்கையே ஒட்டுமொத்தமாக எல்லா சமூகங்களையுமே சிதைச்சி சின்னாபின்னமாக்கி பிளவுபடுத்தி ஒரு அடிமட்டத்துக்கு கொண்டு வந்திருக்குது. வந்து இந்த 75 வருஷத்தில் இந்த ஒற்றையாட்சி அரசு இப்போ சிங்கள சமூகம் நினைக்குது வந்து இந்த அரசியலமைப்பு வந்து நாட்டுக்கு தங்களுக்கு ஏதோ முன்னேற்றத்துக்கு உதவுதுன்னு சொல்லி வந்து, ஆனால் அவர்கள் ஒரு இனவாத போதைக்குள்ளே வந்து மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறபடியால் அவர்களால் வந்து அதை சிந்திக்க முடியாமல் இருக்குது. இந்த ஒற்றையாட்சி வந்து சிங்கள தமிழ் சமூகங்களுக்கு இடையில் ஒரு மிக மோசமான ஒரு பகையை 75 வருஷத்தில் வந்து உருவாக்கி இருக்குது வந்து. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு மிக கொடிய ஒரு யுத்தத்துக்கு காலாகி அந்த யுத்தத்தில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் அழிக்கப்படுறதுக்கு காரணமாக இருந்தது. சரி, யுத்தத்தை வென்று முடித்தால் எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து விடும் என்றவர்கள் நினைத்தால் அந்த யுத்த முடிவுக்கு பிறகு வந்து 13 ஆண்டுகள் கழித்து வந்து இந்த நாடு பொருளாதார ரீதியான ஒரு வீழ்ச்சியை அழிவை சந்திச்சிருக்குது வந்து. அதே நேரத்தில் வந்து இந்த நாட்டை 48ஆம் ஆண்டிலிருந்து ஆண்ட கட்சிகளும் தங்களுக்குள்ள பிளவுபட்டு மோதுப்பட்டு சிதறடிக்கப்பட்டிருக்குது. போரை வென்றவர்களும் கூட இன்றைக்கு சொந்த மக்களால் விரட்டி அடிக்கப்படுற ஒரு நிலைமை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறதுல இந்த ஒற்றையாட்சிக்கு ஒரு பங்கு இருக்குது. அதே போல் தமிழ் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் தமிழ் சமூகத்தை இன்றைக்கு பிளவுபடுத்தி இன்றைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறதுல இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கும் ஒரு பங்கு இருக்குது வந்து. இப்போ எப்பெல்லாம் எங்களுடைய அரசியல் தலைவர்கள் வந்து இந்த ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு வேணுமென்ற ஒரு நிலப்பாட்டை உறுதியாக எடுத்து எல்லா தளங்களிலும் செயல்படுகிறார்கள் என்று மக்கள் நம்பினார்களோ அப்பொழுது வந்து இந்த மக்கள் ஆட்சியாளர்களுக்கு பின்னால் போகிறத கைவிட்டு அபிவிருத்தி சார்ந்த விஷயங்களுக்கு பின்னால் போகிறத கைவிட்டு இந்த தமிழ் தேசியம் சார்ந்த தலைவர்களுக்கு பின்னால் அணிதிரண்ட வரலாறுகள் வந்து நடந்திருக்குது வந்து. அது கடந்த 75 வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது தெளிவாக தெரியும். இந்த விடுதலை புலிகளுடைய இந்த ஆயுத போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதியில் அந்த போராட்டம் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு மிக பெரும் தியாகங்களும் அதே சம நேரத்தில் வந்து மிக பெரும் சுமைகளையும் இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது வந்து. ஆனால் அந்த போராட்டம் ஒற்றையாட்சியை நிராகரித்து எங்களுடைய மக்கள் பாதுகாப்பாக கௌரவமாக வாழ்கிறதுக்கு எங்களுடைய தாயகம் அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு வேணும் என்ற நிலப்பாட்டில் உறுதியாக இருந்து அந்த தங்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்குள்ளே வந்து எங்களோட மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு நிர்வாகத்தை அவர்கள் செய்து கொண்டிருந்த பொழுது கிட்டத்தட்ட இங்கிருந்து 8000 7000 8000 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்த மக்கள் கூட அந்த போராட்டத்துக்கு பின்னால் கட்டுண்டு நின்றார்கள்.
அது தமிழ் இனத்தை வந்து ஐக்கியப்படுத்திச்சுதுவாங்க. அந்த போராட்டத்தில் வந்து உயிர் தியாகங்கள்லாம் நடந்தது. பெத்த பிள்ளைகளை வந்து தேசத்துக்காக உயிர் கொடுக்குற போராட்டங்கள்லாம் நடந்தது வந்து. ஆனால் அந்த போராட்டத்தில் வந்து இப்போ 5000 மைல், 6000 மைல், 7000 மைலுக்கு அப்பால இருந்த மக்கள் கூட இந்த வன்னி மண்ணில் இருந்த தலைவர் பிரபாகரனுக்கு பின்னால் கட்டுண்டு நின்றார்கள் என்று சொன்னால் அது அச்சத்தின் காரணமாக நடந்த விஷயம் இல்லை, அந்த லட்சியத்தின் காரணமாக நடந்த ஒரு விஷயம். 2009க்கு பிறகு அந்த தலைமத்துவத்தை பொறுப்பேற்றுக் கொண்ட தரப்பு இந்த தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை என்ற நிலைப்பாடுகளை கைவிடுகிற பொழுது, ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்கிற என்ற ஒரு முடிவு எடுக்கிற பொழுது வந்து அந்த சிஸ்டத்தை முழுமையாக வந்தவர்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட போய்களை வந்து மக்களுடைய நலன்கள் கைவிடப்படுகிற பொழுது வந்து மக்கள் அந்த அமைப்பில் இருந்து சிதறடிக்கப்பட்டார்கள். அப்போ இன்றைக்கு 2024ஆம் ஆண்டில் உங்கள் எல்லார் மனதிலேயும் நாங்கள் சிதறடிக்கப்பட்டுட்டோம், ஒற்றுமை இழந்து போயிருக்கிறோம், பிளவுபட்டு போயிருக்கிறோம் என்ற ஒரு கவலை ஒன்று ஏற்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் இந்த எங்களுடைய தாயகம், தேசம், இறைமை என்ற அடிப்படையிலான ஒரு சமஷ்டி என்ற நிலைப்பாட்டை கைவிட்டு ஒரு ஒட்டியாட்சி என்ற நிலைப்பாட்டுக்குள் செல்லலாம் என்று 15 ஆண்டுகளுக்குள் எடுக்கப்பட்ட முடிவு தான் இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டிருக்குது. வந்து இன்றைக்கு வந்து இந்த அரசியல் பரப்பில் வந்து மீண்டும் இந்த கட்சிகளுக்கு இடையில ஒரு ஐக்கியம் பெற வேண்டும் என்று சொல்லி பேசப்படுற இடத்துல இன்றைக்கு அந்த ஏக்கிய ஆட்சியை அந்த 15ஆம் ஆண்டுக்கும் 19ஆம் ஆண்டுக்கும் இடையில தயாரிக்கப்பட்ட வரைவு அதை நாங்கள் இனி தொட்டு கைவிட்டுட்டோம் என்று தமிழரசு கட்சி தலைவர் சொன்ன விஷயம் ஊடகங்களில் வந்த பொழுது அது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்குது, பெரிய ஒரு மகிழ்ச்சி ஒன்றை கொடுத்திருக்குது. ஏன் அது யாரையும் குறை சொல்றதுக்காக அல்ல, மாறாக வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு தீர்வின் அடிப்படையில் செயல்பட வேணும் என்றதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அப்ப அந்த நிலைப்பாடு ஒன்று மட்டும்தான் எல்லாரையும் ஒன்றிணைக்கும், ஒரு புள்ளியில் இணைக்கும். அந்த அடிப்படையில் வந்து தலைவர் இதில் ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொண்டு வந்த மாதிரி வந்து வடகிழக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் மத்தியில ஒற்றுமை ஒன்று ஏற்பட மக்கள் ஏன் இந்த கட்சிகளை விட்டு விலகி போனான்னா மக்களின் பிரச்சனைகள் எதுவும் அணுகப்பட இல்லை. அணுகப்படாமல் போனதுக்கு காரணம் அரசியல் நிலைப்பாடு. அந்த அரசியல் நிலைப்பாடுகளால மக்களின் பிரச்சனைகள் அணுகப்படாம போடைகளை வந்து மக்கள் வந்து விரக்தி அடைஞ்சு வந்து பாடம் படிப்பிக்கிறதுக்காகவோ அல்லது இன்னொரு இடத்துல போனால் தீர்வு கிடைக்கும்ன்றதுக்காகவோ மக்கள் வந்து சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அந்த நிலைமை மாறணும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அடிப்படையில் வந்து ஒட்டியாட்சியை நிராகரிக்கிற நிலைப்பாட்டை எடுக்கிற பொழுதுதான் அது மீண்டும் ஒரு ஐக்கியத்துக்கான ஒரு வழியை அது உருவாக்கும். இல்லை என்று சொல்லி சொன்னால் எடுக்கப்பட்ட முடிவுக்கு கட்டுப்பட்டு என்ன அநியாயம் நடந்தாலும் வந்து அந்த அரசு போகிற பாதைக்கு ஒத்துழைக்க வேணும் என்ற ஒரு பிரகடனப்படுத்தப்படாத கட்டுப்பாடுகளால் அந்த அமைப்போட அந்த அமைப்பினுடைய நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் அமைதியாக காத்திரு பின்னுக்கு சென்று கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். இன்றைக்கு கேளுங்கோ, மற்ற தரப்புகள்கிட்ட கேளுங்கோ. இப்போ அறுதி பெரும்பான்மை வச்சிருந்த தரப்புக்குள்ளே இருந்தாக்கள் வந்து ஏன் நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் அப்படி செய்தீர்கள் என்று கேட்டால் வந்து நாங்கள் சொன்ன நாங்கள் கட்சிக்குள்ளே சொன்ன நாங்கள், ஆனால் கேட்க இல்லை, கட்சி எடுக்கிற முடிவுக்கு மீறி எங்களால் செயல்பட முடியல. அப்போ ஒற்றையாட்சி என்ற நிலைப்பாடு எடுத்தால் அரசோடு கணிசமான விஷயங்கள் ஒத்துழைக்க வேண்டியவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆகவே அந்த இடத்திலிருந்து நாங்கள் அனுபவங்களிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு நாங்கள் வெளியில் வந்து எங்களுடைய அடிப்படை அரசியல் நிலைப்பாடுகளில் உறுதியாக நின்று அந்த புள்ளியிலே இருந்து நாங்கள் ஒன்று சேர்றதுக்கு நாங்கள் ஒரு முயற்சியை செய்வோம் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரையில் வந்து இந்த இனம் மீண்டும் ஒன்றுபடும், ஒன்றுபடுத்த முடியும்.